குருநாதர் திருவடிகள் சரணம். என் பேர் இந்துமதி, என் வயசு 50. நான் இது ஒரு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் ஏற்கனவே இருக்குது. நான் ஒரு 10 வீடியோக்குள்ளே போட்டிருந்தேன். ஆனால் என்னால் தொடர்ந்து போட முடியல. காரணம், என்னோடய ஹெல்த்து ரொம்ப மோசமாயிடுச்சு. என்னாலே தான் எல்லா பிரச்சனைகளும், நம்மளுக்கு நம்ம தான் பிரச்சனை. நம்ம திருந்திட்டோன்னா நம்மளை சுற்றி எல்லாமே திருந்திரும். என்னோடய சேனல் நேம் ETD. நான் இது மூலமாக வந்து ஒரு அவேர்னஸ்க்காக போடுற வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இதை பார்த்து பலனடைஞ்சால் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். இங்கே பாருங்கள், நான் சுகர் என்னோடய பழக்க வழக்கம், அதாவது என்னோடய நேரம் கெட்ட நேரம் சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரம் எந்திரிக்கிறது, நைட்டு அன்டைமில் சாப்பிட்றது, காஃபி டீ நிறையா குடிக்கிறது, அப்புறம் வந்து தேவையில்லாத மன சஞ்சலங்கள் அதிகமாக வச்சுக்கிறது, இதனாலெல்லாம் என் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிருச்சு. அது என்னன்னா வெறும் சுகர் தான். சுகர் வந்து ஒரு வியாதியே கிடையாது. ஆனால் என் வாழ்க்கையில் வந்து அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுச்சு. இப்போ என் குருவருளால் திருவருளால் நான் ரொம்ப நல்லபடியாக இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு உதவியாக இருக்கும். நான் இதை தொடர்ந்து போடுவேன். நான் என்னென்ன பண்ணி எப்படியெல்லாம் ஆச்சுன்னு இது பாருங்கள். இது என்னோடய பிளட்டு ரிப்போர்ட்டும் சுகர் ரிப்போர்ட்டும் இருக்குது. உங்களுக்கு தெளிவாக தெரியுதா என்னென்னு தெரில, நான் ஃபோட்டோ எடுத்து போடுறேன். பிளட்டு ரிப்போர்ட்டு, என் பேர் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தலைகீழாக காட்டுறணும். இது சுகர் லெவலு. நான் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். இது சும்மா உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு என் வீடியோ இது தெளிவாக இருக்காது, மன்னிச்சுக்கோங்க. போக போக நான் மாற்றிக்கிறேன். இதை பிளட்டு ரிப்போர்ட்டு, பிளட்டு கவுண்ட்டு, இதெல்லாமே. இந்த ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு மறுபடியும் தெளிவாக ஃபோட்டோ எடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சுகர் வந்து 477, சாரி 497. கண்ணும் கொஞ்சம் மங்கலாயிடுச்சு, இப்போ கொஞ்சம் தேறிட்டு வருது. 497.4 mgdl அப்படின்னு போட்டிருக்காங்க இதில், இந்த ரிப்போர்ட்டில். இது வந்து எப்போ எடுத்தேன்னா 26 6வது மாதம் 25க்கு நான் எடுத்திருக்கேன். இன்னொரு ரிப்போர்ட்டு எனக்கு நாளைக்கு தான் கிடைக்கும். இன்றைக்கி தேதி வந்து 25/9/2025. இப்போ வந்து நான் இதோட ரிப்போர்ட் இன்றைக்கி நைட்டு தரேன்னாங்க, நாளைக்கு நான் போடுவேன். இன்றைக்கி ஒரு நல்ல எனக்கு ஒரு மனசுக்கு நல்லா இருந்ததுன்னு நான் இன்றைக்கி இந்த வீடியோவை போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்காக நான் வந்து இந்த 3 மாதம் பல முயற்சிகளை எடுத்து பல விதமான என்ன சொல்கிறது, என் வாழ்க்கை முறையை நான் மாற்றிக்கிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ என்னோடய உணவு பழக்க வழக்கத்தை நான் முதல்ல மாற்றினேன். எந்திரிக்கிற பழக்கத்தையும் மாற்றினேன். எந்திரிக்கிற பழக்கம் ஒரு 6 மணி 7 மணி, அதாவது இதையும் தாண்டி 9 மணியெல்லாம் தூங்கிடுவேன். என்னால் முடியாது, எந்திரிக்க முடியாது, தலை சுற்றும், அதனால் தூங்கிடுவேன். அந்த பழக்கத்தை மாற்றினேன். முதல் முதலாக என் குருக்கிட்ட தியானம் பண்ண ஆரம்பித்தேன். என் குருவை நினச்சி தியானம் பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தேன். நெல்லிக்காய் ஜூஸில் பீர்க்கங்காய், சொரக்காய், அப்புறம் வந்து நூல்கோல், இந்த மாதிரி ஜூஸ் குடித்தேன். இது எல்லாமே எப்படின்னா என் குருவை தியானம் பண்ணுவேன். கணக்கம்பட்டி அப்பாவை ரொம்ப கும்பிடுவேன். அப்படி கும்பிட்றப்ப முருகன் எனக்கு பிடிக்கும் ரொம்ப. சின்ன வயசுலேருந்தே எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும், அவரையும் கும்பிடுவேன். அப்படி நம்ம கும்பிட்டு இருக்கிறம்போது எனக்கு வீடியோ வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ பார்ப்பேன். அதுதான் என்னோடய உண்மையான பொழுதுபோக்கு. அது பார்க்குறப்ப அப்போ வந்து எனக்கு அது நிறையா வீடியோ எனக்கு வந்து சுகருக்கு உடம்புக்கு இப்படி இப்படி பண்ணால் நல்லது, இந்த இந்த காய்கறிங்க சாப்பிடுங்க அப்படின்னு நாலேஜை நான் வளர்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்களை நான் செஞ்சு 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 சாப்பிடுவேன். சாப்பிட்டு கொஞ்ச நாள் அப்படியே ஆக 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 நான் வந்து என்னை ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ண தெரிஞ்சது. டெஸ்ட்டு நான் எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா, ஒரு வேளை குறையிலன்னா அது நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் எடுக்கலை. அப்போ இப்போ 3வது மாதம், நாளைக்கு 26, இன்றைக்கி நான் போய் எடுத்தேன் அந்த டெஸ்ட்டை. 3 மாதம் கழித்து எனக்கு நாளைக்கு ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுப்பேன். என் மனசு ரொம்ப திருப்தியாக அந்த வீடியோ போடுறேன். இதுக்கு மேலே என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, அதாவது ETD இந்த சேனல் மூலமாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து சுகர் வந்து எப்படி குறைச்சிக்கலாம், முடி எப்படி வளர்த்துக்கலாம், இது வந்து தேவை, எனக்கு தேவை இல்லை, என் மொட்டை கூட அடிச்சுக்கலாம். ஆனால் நான் ஏன் சொல்கிறேன்னா, முடியும் சேர்ந்து வளர்ந்துது. நான் சுகரை குறைக்க குறைக்க என் முடியும் எனக்கு கொஞ்சம் வளர ஆரம்பிச்சது. முடி கொட்டுறது நின்றுச்சு. அதுக்கு நான் ஸ்பெஷலாக எண்ணெய்கள்லாம் காய்ச்சி வைக்கிறேன். இது இல்லாமல் நான் ஒரு பிஸ்னஸும் பண்ணுறேன். ஆனால் நான் இப்போ பண்ணுற இந்த வீடியோ இந்த சுகரை குறைக்கணுங்கிறக்காக மட்டும்தான். சுகர் மட்டும் இல்லைங்க, இந்த பழக்க வழக்கத்தினால கேன்சருக்கு இன்னும் எல்லாத்துக்குமே பாதிப்பு கம்மியாக இருக்கும். நன்றி, வணக்கம். என் குரு பாதங்கள் சரணம்.